படம் இல்லை.
குளவியெல்லாம் இருக்காது, இருந்தால் நேரம் வந்திருக்கும்ல.
ம் நீனே போடவா?
ஆ அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே நெருப்பு வச்சுக்கலாம். வெட்டிடுனா வெட்டலைன்னா கொடு, நான் வெட்டுறேன்.
ஆளுக்கு ஒன்று உனக்கு அது எனக்கு.
ஆ பார்த்தியா, சுத்தமாக இருக்கிறது நீ வெட்டுற, புதையா இருக்கிறது எனக்கு தர்ற. ம் அதை குச்சியும் வெட்டிடு.
இது
ம் கரெக்டாக சாய்ச்சி பிடிச்சி வெட்டு.
ம் அவ்வளோதான். அடுத்து
அதையும் வெட்டிடு.
குருத்தவா?
குச்சியை வெட்டுன்னேன், மரத்தை வெட்டுன்னு சொன்னேன்.
இந்த மரத்தையா?
ஆ அதையும் வெட்டுங்க. அதானே மட்டை அங்கிட்டு கிடக்குது, அது என்ன உள்ளே ஒரு மரம் இருக்குதா?
மட்டல்ல மரம் உள்ள ஒன்று ஒன்று இருக்கு.
பார்த்தியா? சரி இப்போ அந்த குச்சியை வெட்டு, நீ அடியோடு வெட்டி வேலை நான் வெட்டுறவா?
ம் இந்தா நீ.
சரி இப்போ குட்டி செடிகளாக ராட்டு நீ, நான் பெருசு வெட்டுறேன். அப்படியே குட்டி செடியெல்லாம் வெட்டி விடு. அப்படியே அந்த தூர் மேலேயே போடு, அதுலேயே வைக்கணும் நெருப்பு, அப்படி தான் காயும். அந்த கொடி தான் நாறுதா?
ஆ இதுதான் வாழை அடிக்குது. என்ன வாழை?
Just miss.
ம்
அவங்க ரெண்டும் ரெண்டாக வேலை செய்கிறாங்க பாரு. ஆ
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ஏடா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன், என்னடா பண்ணிட்டுருக்கீங்க?
வெட்ட அதையும் இந்த கண்ணு
எதுங்க? ஆ வெட்டுறேன் வா. வாங்க வாங்க வாங்க. வீடியோ நிறுத்தவா?
ம்
இல்லை அப்படியே வந்து நீ மாற்றிக்கிறியா?
இந்த வாரம்
கரெக்டாக கிளார் அடிக்காமல் எடுத்துடணும்னா
ரெண்டையும். ம்
நான் வெட்டுறேன் வா. ம் கரெக்டாக எடு, மிஸ் பண்ணிடாத.
ம் ம் நல்லாயிருக்கும்.
பார்க்க நல்லா நீ பொருட்டாக பிடிக்கணும், என்ன நல்லா இருக்காது. ஓகேவா?
ம் அதை காட்டுக்குள்ளே போடு. தலையை வெட்டிட்டு எடுத்து போடு. கழிச்சிட்றியா?
அதெல்லாம் முடியாது.
இப்போ அப்படியே போடு. தலை விழுகவன் அப்படியே தூக்கிட்டு போய்க்கலாம்.
ஆ அவ்வளோதான். ரெண்டே மாட்டேன்.
ம்
போன தடவை நீ தானே வெட்டினது?
ம்
ம் எப்படி வெட்டுறது?
அந்த குச்சியும் குச்சியோட போடு.
இது இதேவா?
குட் போடு. ஆ காஞ்சிக்கும்,
இது எவ்வளோ கெட்டியாக இருக்கா?
வர மாட்டேங்குது. அப்படியே வைக்கலாம், விட்டுரு. தட்டையை அறுத்துக்கிட்டு அப்படியே நெருப்பு வச்சா
ம் இந்தாங்கடா விளையாட வச்சுக்கோங்க. போதுங்களா?
போதும் விடு அப்படியே.
A few moments later.
ஓடி ரேட்டு இது மேலே போடுவோமா?
ஆனால் போடு, அப்படியே எடுத்து மேலே போட்டுக்கலாம் வெட்டிட்டு. இதில் நிறையா மாட்டேன், இதில் தான் நிறையா மாட்டேங்கிறேன்.
ம்
அது வருமா வராதா?
அப்படியே வச்சு விட்ருங்க.
ம்.
அப்படியே வைக்கி வேறு பழைய பழைய கூடு
அதுலேயே இருந்துச்சு அது மாதிரி ஒரு கூடு.
அப்படியே வச்சு காய வச்சு அப்படியே வச்சு எரிச்சு விட்ருங்க. அப்படியே வச்சு விட்ருவோம்.
ம். அந்த குச்சிலாம் போட்டுரு போட்டுரு, அங்கே வரவுக்கு அது.
அவ்வளோதான். Okay, ready.